வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. gnanakan YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சூழலில் நமக்கு உலக அமைதி என்பது தேவை என்பதை பற்றி தான் பேச இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை சூழல் இன்றைய காலகட்டத்தில் தன்னிறைவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் சூழலில் உலகத்தில் ஏற்படும் பல்வேறு வகையான மாற்றங்கள், ரஷ்யா யுக்ரைன் போர், பாலஸ்தீன் இஸ்ரேல் வார், இந்தியா பாகிஸ்தான் சற்று தப்பித்து இருக்கிறோம் போர் இல்லாமல். போரில் ஒருவன் வென்றாலும் கூட அவனுடைய இழப்பு மிக பெரிதாக இருக்கும். ஒருவன் வாரில் தோற்றுவிட்டால் அவனுக்கு ஒன்றுமே இருக்காது. இதுதான் உண்மை. இப்போ நாம் இருக்கிற சூழல் வந்து பார்த்திங்கன்னா, குடும்பம் நம்மை சார்ந்துள்ளது, குடும்ப தலைவர்களை சார்ந்துள்ளது, அல்லது பொருள் ஈட்டுவோர்களை சார்ந்துள்ளது. பொருள் ஈட்ட வேண்டுமென்றால் சமூக சூழல் சீராக இருக்க வேண்டும். உணவு தேவை, இதெல்லாம் இந்த உணவு தேவையும் அதை சமாளிக்கக்கூடிய பொருளாதார தேவையும் சீராக இருந்தால் மட்டும்தான் மனிதனாகிய நாம், நம் குடும்பம் அமைதியான சூழலில் இருக்க முடியும். இதை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய விஷயம்தான் போர். போர் என்பது எவ்வாறு உருவாகிறது என்பதுவென்றால், ஒரு மனிதனுக்கு மனதிற்கும் உடலுக்கும் பிணக்கு ஏற்படும் போது அவன் துன்பத்தில் ஆளாகிறான். அதை போன்றுதான் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும், இன்னொரு பகுதியில் வாழும் மனிதர்களுக்கும் மற்றொரு பகுதியில் வாழும் மனிதர்களுக்கும், அண்டை நாடு, இவ்வாறு தான் நாடுகளுக்குள் ஏற்படும் பிணக்கு தான் போராக மாறுகிறது. போருக்குத்தான தேவை எவ்வாறு உருவாகிறது என்றால், தேவைக்கு மீறிய தேவைதான்.
இந்த பூமியில் பார்க்க போனாங்கன்னா ஒரு பணக்கார நாடு என்று இருந்தால் ஒரு ஏழை நாடு ஒன்று இருக்கிறது. உலகத்தில் இருக்கும் எல்லா நாடுகளும் பணக்கார நாடும் அல்ல, உலகத்தில் இருக்கும் எல்லா நாடும் ஏழை நாடு இல்லை. இந்த இடத்துல தான் வேறுபாடு வருது, பற்றாக்குறை வருது. அதே போன்று வலிமை மிகுந்த நாடு, வலிமை குன்றிய நாடு. வலிமை மிகுந்த நாடு வலிமை குறைந்த நாடுகளிடமிருந்து அபகரிக்கிறது. வலிமை குன்றிய நாடு தன்னிடம் இருப்பதை இழக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அது எழுந்து புரட்சியாக மாறி பிரச்சனைகளை சந்திக்கிறது. இவ்வாறு தான் இந்த இயற்கை சூழல் மாறி மாறி போர்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது போரினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ இந்த போர் என்பதை நாம் விரும்பலாமா? இயற்கையாகவே மனித இனம் எதை விரும்புகிறதோ அது நடக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மழை பெய்யவில்லை, வறட்சி இருக்கிறது, இறைவா மழை பெய்தால் நன்றாக இருக்குமே என்று பல கிராமங்கள் ஏங்குகின்றது. மழை பெய்கிறது. அதை போன்றுதான் போர் என்பதை திரைப்படங்களிலும் செய்திகளின் மூலமாகவும் திரும்ப திரும்ப காண்பித்து போரை நம்மை அறியாமல் அதை விரும்ப வைக்கின்றனர். இதிலிருந்து தன்னை தற்காத்து கொண்டு போரினால் வரும் விளைவுகளை ஒவ்வொரு சிறு குழந்தைகளிலிருந்தும் முதியோர் வரை அனைவருக்கும் புரிதல் ஏற்பட்டு நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்குதான் அருள் தந்தை மகரிஷி சொன்ன உலக அமைதிக்கான சங்கல்பம், வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று. ஏனென்றால் நான் வாழ வேண்டுமென்றால் என்னை மட்டும் வாழ்த்திக் கொள்ளலாமே, இல்லை என்னுடைய குடும்பங்களை மட்டும் வாழ்த்திக் கொள்ளலாமே, ஏன் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று இந்த உலகத்தையே வாழ்த்த வேண்டும் என்று ஏன் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இவ்வாறு இயல்பாக நாம் என்ன அலைகளை இந்த உலகத்தை நோக்கி செலுத்தும் பொழுது அந்த எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட மனம் மாற்றம் ஏற்பட்டு பல மாற்றங்கள் நிகழும். இதைத்தான் மகரிஷி சூட்சுமமாக விட்டு சென்றிருக்கிறார். வரும் காணொளிகளில் உலகம் எவ்வாறு சென்று கொண்டிருக்கிறது, நம் மனவளக்கலை கற்றுக் கொடுத்த பயிற்சிகளை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி வரும் காணொளிகளில் பார்க்கலாம். தொடர்ந்து gnanakan YouTube சேனலுக்கு சப்போர்ட் செய்யவும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.